தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான பேரிழப்புகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் ஆண்டு காலகட்டம் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. மிக உன்னதமான பல கலைஞர்களை தமிழ் சினிமா இழந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சமீப காலத்திற்கு முன்பாக கூட நடிகர் டேனியல் பாலாஜி அவருடைய மரணம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இழப்பு என்று தான் சொல்லணும். மிக உன்னதமான ஒரு கலைஞரை இழந்து நிற்கிறோம் அப்படிங்கிற சோகத்திலிருந்து கொஞ்சமும் கூட விடுபடாத நிலையில இன்றைய தினம் இன்னும் ஒரு பேரிழப்பு இடம்பெற்றிருக்கிறது. நடிகரும் அதிமுகவினுடைய நட்சத்திர பேச்சாளருமான நடிகர் arulmani அவர்கள் இன்றைய தினத்துல மரணமடைந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போது இந்திய ஊடகங்களிலும் அதே போல சமூக ஊடகங்களிலும் வெளியாகி இருக்கிறது. ஏன் இப்படி நடந்தது, என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களும் அவருடைய அரசியல் ஆதரவாளர்களும் வந்து இப்போது கேட்டுட்டு இருக்க நேரத்துல தமிழ் சினிமாவில் பல்வேறு திரைப்படங்களின் மூலமாக தன்னுடைய குணச்சித்திர வேடங்களின் மூலமாக வந்து பல வேடங்களில் நடித்து தனக்கென ஒரு தனியான ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கக்கூடியவர் தான் நடிகர் எங்களுடைய arulmani அப்படின்னு சொல்லலாம். நடிப்பு மட்டுமின்றி அரசியல் மற்றும் இயக்குனர் பயிற்சி பள்ளி என பல்வேறு பணிகளில் வந்து ஈடுபட்டு வந்தார் நடிகர் arulmani அப்படின்னு தான் சொல்லணும். அழகி, தென்றல், தாண்டவக்கோனே உள்ளிட்ட திரைப்படங்களில் சிறப்பாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் arulmani அவர்கள். அரசியலில் ஈடுபாடு கொண்ட arulmani அவர்கள் நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலும் கூட அதிமுகவுக்கு ஆதரவாக பல்வேறு இடங்களில் வந்து பிரசாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்படி நிறைய இடங்களில் ஈடுபட்டு கொண்டு அதிக வேலைப்பளு இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலையில் வந்து இந்த பிரசாரத்தில் ஈடுபட்டுட்டு கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓய்வறையிலிருந்து அவர் வந்து ஓய்வு எடுக்கும் போது தான் திடீரென இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாரடைப்புக்கு பிறகுதான் வந்து இவர் வந்து உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இப்போது சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கிறது. அரசியல் தாண்டி நிறைய பல நல்ல விடயங்களை செய்திருக்கக்கூடிய ஒரு மனிதராக நடிகர் arulmani அவர்கள் பார்க்கப்படுகிறார். ஆகவே அவருடைய இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். இவருடைய ஆத்ம சாந்திக்காக நாங்களும் பிரார்த்திக்கிறோம். இதே போல் இன்னும் பல காணொளிகள் எங்களுடைய சேனலில் வந்து சேரணும் அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலை Biruntha Rajagopalan யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற வகையில் பல காணொளிகளை உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நானும் தயாராகி கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை நன்றிகளுடன் விடைபெறுவது உங்கள் Biruntha Rajagopalan. நன்றி மக்களே. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கலாம்.